ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வத்த குழம்பு செஞ்சு காமிக்க போகிறேன். வத்தல் குழம்பு செய்கிறதுக்கு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். சரி, இது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய ஏஎன் குக்கிங் கிச்சனை வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. ஓகே, வாங்க இப்போ பார்ப்போம். கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். கடாய் காஞ்சிட்டு எண்ணெய் போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் மூணு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் போட்டிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம தாளிப்புக்கு வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், அரை ஸ்பூனு ஜீரகம். அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனு. அது நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிட்டுருக்கு. இது வத்த குழம்புக்கு வந்து நான் மசாலா வந்து அரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன். அது நான் எவ்வளவு எவ்வளோதுன்னு காமிக்கிறேன். இந்த ஸ்பூனால் வந்து ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டுக்கிட்டேன், ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு, கால் ஸ்பூனு வெந்தயம், கால் ஸ்பூனுக்கிட்ட கடுகு, ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு எல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடி பண்ணி டப்பாவில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பொடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குழம்பு தாளித்து எல்லாம் மசாலையெல்லாம் போடுறப்ப நான் காமிக்கிறேன் எவ்வளோ தான் போடுவோம்ட்டு. அதுக்கப்புறம் கொத்தரங்க வத்தல் எடுத்து ஊற வச்சு கழுவிட்டு வச்சுருக்கேன், சும்மா ஒரு கைப்பிடி அளவு. அடமாங்காய் வந்து எல்லோரும் வைப்பீங்க மாங்காய் சீசனில், அதில் உள்ள சைடில் உள்ள பீஸெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. தக்காளி வந்து ஒரு பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த கொத்தரம் வத்தல் இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படியே அதில் பொரியட்டும், எண்ணெயிலே பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன்.
வத்தல் நல்லா பொரிஞ்சிட்டு வெறும் கொத்தரை வத்தல் மட்டும் தான் போட்டிருக்கேன் நான். சுண்டக்காய் வத்தலாக இருந்தால் பொரித்து எடுத்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இது ஒன்றாவே சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை அதில் ஊற்றிக்குவோம். அதோட ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அந்த வத்தல் பொடியில் வந்து மஞ்சள் சேர்க்கலை நான். நல்லா அந்த புளி பச்சை வாடை போட்டோம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஆ நல்லா வதக்கிக்குவோம். இந்த புளியோட சே தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் போயிட்டு புளி கொஞ்சோண்டு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த இது மிக்சி ச சார்லேயே எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன் கரைச்சிட்டு. அதில் வந்து இப்போ நம்ம மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் நல்லா. அந்த வத்தல் பொடி வந்து காமிச்சேன் பாருங்களேன், அது வந்து நான் நல்லா வறுத்துட்டு தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இப்போ இதில் சேர்க்க வேண்டாம், நம்ம லாஸ்ட்டாக நம்ம அதில் தூவிக்கலாம். ஒரு ஸ்பூனுகிட்ட இருக்கும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன். அப்படியே மிளகாத்தூள் நல்லா பச்சை வடை போய் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த புளி கரைச்சலை வந்து ஊற்றிக்குவோம். உப்பு போட்டுக்கலாம் நம்ம, சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்குவோம் உப்பு. ஏன்னா நம்ம காயெல்லாம் எதுவுமே சேர்க்காததுனால உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் அதில் பிரிஞ்சு வந்துருக்கு. இதில் வந்து இந்த மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அடமாங்காய், அதை வந்து அதில் சேர்த்துக்குவோம். சின்ன சின்ன பீஸாக தான் பிச்சு வச்சுருக்கேன். அதோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா திக்காக வரட்டும். நல்லா குழம்பு வந்து கொதித்து திக்காயிட்டு எண்ணெய் ந லைட்டாக மேலெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த பொடி இருக்குல்ல, வத்தல் பொ குழம்பு உள்ள பொடி, அதை வந்து போட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூனு தான் இதால் போட்டிருக்கேன். வெல்லம் வந்து சேர்த்துக்குவாங்க, நான் வெல்லம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கட்டியாக திக்காக வந்துட்டு அதை வேறு கிண்ணத்தில் வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வத்தல் குழம்புக்கு சைடிஷ் தொட்டுகள் வந்து பீட்ரூட் பொரியல் செய்வோம். அதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்குவோம். கடுகு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்குவோம். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா அதையும் அதில் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம ரெண்டு சின்ன பீட்ரூட் எடுத்து நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் ஸ்பூனுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் கீழே சேர்த்துக்கலாம், கால் ஸ்பூன். இப்போ உப்பு போட்டுக்குவோம். பீட்ரூட்டுக்கு தகுந்த உப்பு போட்டுக்குவோம். ரொம்ப போட வேண்டாம், லைட்டாக போட்டால் போதும். நல்லா வதக்கிக்கலாம். வத்த குழம்புக்கு அப்பளம் பொரிச்சுக்கலாம். இது பீட்ரூட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட்டு வேகிறதுக்கு ஒரு அரை கப்புட தண்ணி ஊற்றிக்குவோம். பீட்ரூட் நல்லா வேகட்டும். வெந்தோடனே அப்புறம் தேங்காய் பூ மேலே சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றிட்டு இப்போ தேங்காய் பூ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு இருக்கும் தேங்காய் பூ. இப்போ பீட்ரூட்டும் ரெடி ஆகிட்டு பீட்ரூட்டு வத்த குழம்பு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் என்னான்னு தெரிவிங்க. லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.